ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. என்னுடைய தாயாருடைய விசுவாசத்தை குறித்து நான் உங்களிடத்திலே சில காரியங்களை சொல்லியிருக்கிறேன். இன்னும் சில காரியங்கள் சொல்லுவதற்குண்டு. உண்மையிலே நான் சொல்லப்போனால் நான் பெற்றதில் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்னுடைய தாய் ஜெபிக்கிற ஒரு தாயாக இருந்தார்கள். ஹல்லேலூயா. உங்களுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமானால் நீங்கள் ஜெபிக்கிற தாய்மாராக இருங்கள். சொத்து சுகம் எதுவும் சேர்த்து வைக்காட்டி பரவாயில்ல. என்னுடைய தாயார் இப்போ சொத்து சுகமெல்லாம் சேர்த்து வைக்கல, ஆனால் எங்களுக்காக ஜெபிச்சாங்க. அதுதான் அடித்தளம். அவங்க ஜெபித்த ஜெபந்தான் ஐந்து பிள்ளைகளை நல்ல நிலைமையிலே வைத்திருந்தது. ஹல்லேலூயா. ஒன்று கூட கெட்டு போகலை. என்னுடைய அண்ணா தான் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தார். ஆனால் அவரும் என்னுடைய தாயாருடைய சபையிலே போய் சேர்ந்து அவர் மரிக்கும் போதெல்லாம் தா அந்த சபையிலே அடக்க ஆராதனை செய்தார்கள். அவருடைய மனைவியை தற்போது அந்த சபையிலே அடக்கம் செய்தார்கள். இப்படி ஐந்து பேரையும் ஆவிக்குரிய பிள்ளைகளாக வளர்த்தி அந்த ஊழியர் பாதையிலே அவர்கள் நடத்தினார்கள். ஹல்லேலூயா. அதனால் எல்லாரும் இன்னைக்கு நாங்கள் ஊழிய பாதையிலே இருக்கிறோம். கர்த்தர் இந்த சிலாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கிறார். அப்படி ஒரு நல்ல ஜெபிக்கிற தாயா இருங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க ஜெபிக்கிறத உங்க பிள்ளைகள் பார்க்கணும், கேட்கணும். நீங்க ஒரு மூலையில உட்கார்ந்து அப்படி ஜெபம் பண்ணக்கூடாது. நீங்க உங்க பிள்ளைகளுக்காக கத்தி கதறி அழுகிறத உங்க பிள்ளைகள் பார்க்கணும். ஹல்லேலூயா. என்னுடைய இந்த தாயாருடைய கண்ணீருக்காகவாவது நான் ஒரு நல்ல மனிதனாய் வாழ்வேன். என்னுடைய தாயாருடைய இந்த கண்ணீர் வீண் போகக்கூடாது. அந்த கண்ணீரை கேட்க கேட்க என்ன சொல்ல, இரும்பு ஊற கல்லும் தேயும் அப்படிம்பாங்களே, இரும்பு ஊற கல்லும் தேயுமா. அதே மாதிரி உங்கள் அடங்காத பிள்ளைகள் கூட அந்த கண்ணீரை கேட்டு அந்த ஜெபத்தை கேட்டு மனம் திரும்புவார்கள். ஹல்லேலூயா. என்னுடைய தாயார் அப்படி ஜெபிக்கிற ஒரு தாயாக இருந்தார்கள். நாங்கள் ஐந்து பேர்ல ஒருவரும் கெட்டு போகல. எல்லாரும் ஆண்டவருடைய பிள்ளைகளானோம், ஆண்டவருடைய ஊழியத்தை செஞ்சோம். கர்த்தர் எங்களுக்கு அதற்கான ஆசீர்வாதத்தை தந்தார். ஹல்லேலூயா. அதனால் நானும் உங்ககிட்ட சொல்றது தான், நீங்க உங்க குடும்பத்துல ஜெபிங்க. கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் நேரத்துல எந்திரிங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் என்னைக்கும் எழும்புறதை விட இப்போ அஞ்சரை மணிக்கு எந்திரிக்கணும்னா அஞ்சு மணிக்கு எந்திரிங்க. காலையில் நேரம் தான் பெஸ்ட் டைம். காலையில் நேரம் தான் பெஸ்ட் டைம். அந்த காலையில் நேரத்துல அதிகாலையில் என்னை தேடுகிறவர் கண்டடைவான் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதனால உங்கள் பிள்ளைகள் காணட்டும், உங்க கண்ணிலிருந்து வடிகிற கண்ணீரை உங்க பிள்ளைகள் பார்க்கணும். என் தாய் இவ்வளவு அழுகிறாங்களே, எதுக்காக அழுகிறாங்க, ஏம்மா இப்படி அழுகிற, நான் சரியாயிடுவோமா அப்படி சொல்லுவான்.
நீங்க அந்த நீங்க அப்படி பேசும்போது அந்த பையன் வந்து சொல்லுவான், ஏம்மா இத்தனோ இப்படி அழுதுட்டே இருக்கீங்க, அழாதீங்கம்மா, நான் நல்ல பையனா வருவேம்மான்னு சொல்லுவான். ஹல்லேலூயா. நீங்க திட்ட திட்ட அவன் ஓடிட்டே இருப்பான். ஆனா கண்ணீர் விட்டு பாருங்க, உங்க பையன் மனம் திரும்புவான். மனம் திரும்பாத பையன் கூட மனம் திரும்பிடுவான். அதனால நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிற காரியம் என்னன்னா, நீங்கள் ஜெபிக்கிற தாயா இருங்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம் உண்டாகும். ஹல்லேலூயா. ஒரு நாள்லே நான் எங்க வீட்டுக்கு பின்னாலே கொஞ்சம் இடம் இருந்தது, அதில் தான் பாத்ரூம் இருந்தது. அந்த பாத்ரூமில் என்ன டெலிவரி ஆயிருக்கும். இந்த நான் நினைக்கிறேன் என்னுடைய பின்னி டெலிவரி தான் நினைக்கிறேன். அந்த டெலிவரியில் அந்த பாத்ரூமில் நான் மற்ற இடையில சாப்பிட வருவேன். ஒன்பதரை மணிக்கு சாப்பிட வருவேன். காலையில் டியூட்டிக்கு ஏழு மணிக்கு போயிட்டு ஒன்பதரைக்கு மறுபடியும் சாப்பிட வருவேன். ரொம்ப பக்கம் தானே, சாப்பிட வருவேன். சாப்பிட வரும்போது பார்த்தா என்னுடைய மனைவி வந்து ஒரு சேரில் உட்காந்துருக்குறாங்க. சேரில் உட்காந்துருக்காங்க. சேரில் உட்காந்துருக்கும் போது கையில் ஒரு ட்ராக்ஸ் பிடிச்சிருக்காங்க. ட்ராக்ஸ் என்ன வந்து கைப்பிரதி, கைப்பிரதியை பிடிச்சிருக்காங்க. கைப்பிரதியை பிடிச்சிருக்காங்க. இப்படி இப்படி உட்காந்துருக்காங்க, சேர்ல உட்காந்துருக்காங்க. அதாவது குளிச்சுட்டு டெலிவரி ஆனவங்க குளிக்க வச்சுட்டு அந்த சேர்ல உட்கார வச்சுட்டு கையில இந்த ட்ராக்ஸ் வச்சிருக்காங்க. நான் கேட்டேன், இது என்னது அப்படின்னு. ட்ராக்ஸ் அம்மா கொடுத்தாங்க. என்ன அம்மா கொடுத்தாங்க? அம்மாட்ட கேட்டேன், என்னம்மா ட்ராக்ஸ் கையில கொடுத்துருக்கீங்க? டேய், இந்த பச்சை உடம்புக்கு பிசாசு வருமா? பச்சை உடம்புக்கு என்ன வருமா? பிசா குளிச்சுட்டு வெளியே வந்திருந்தா பச்சை உடம்புக்கு என்ன வருமா? பிசாசு வருமா? அதுக்காகத்தான் பட்டயத்தை கொடுத்துருக்கேன். பாத்தீங்களா? அதுக்காகத்தான் பட்டயத்தை. எப்படி விசுவாசம் பாருங்களேன். அங்கெல்லாம் ஊர்ல எல்லாம் கத்தி கொடுப்பாங்களாம், கத்தியோ சின்ன அருவாளோ இரும்பு இரும்பெல்லாம் கொடுப்பாங்களாம். ஏன்னா அது பல காரணங்களை சொல்றாங்க. முக்கியமா பிசாசு வருமா, அந்த பச்சை உடம்புக்கு பிசாசு வந்துடும், அதனால அந்த பச்சை இரும்பை வச்சிருந்தா அது வராது, தாக்காது அப்படின்னாங்க. எங்க அம்மா நல்ல ஆயுதத்தை கண்டிருந்தாங்க, டிராக்ஸ். அந்த பட்டயத்தை கையில கொடுத்தா அந்த பிசாசு ஒண்ணும் செய்யாதுன்னு. பாத்தீங்களா அவங்க விசுவாசத்தை பாத்தீங்களா? ஒரு சின்ன வார்த்தையான டிராக்ஸ் தான். அது பைபிள் கூட கொடுக்கல, நியூ டெஸ்ட்மெண்ட் கூட கொடுக்கல, அது பட்டயம்னு அவங்க நம்புறாங்க. அது எதிரியை தாக்க வல்லதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதை கையில இருந்தா எதுவும் செய்யாதுன்னு அவங்க விசுவாசிக்கிறாங்க. எப்படி விசுவாசம் பாத்தீங்களா? இப்படி நம்ம நமக்குள்ள விசுவாசம் இருக்குதா? நம்ம கையில இவ்வளவு பெரிய பைபிள் இருக்குது, எவ்வளவு பெரிய பைபிள், பெரிய பெரிய பைபிள் எல்லாம் வாங்கி வச்சிருக்கோம், புது புது பைபிள் எல்லாம் வாங்கி வச்சிருக்கோம். ஆனா அந்த பைபிளின் வல்லமையை நம்ம அறியல. ஆனா என்னுடைய தாயார் அதன் வல்லமையை அறிந்திருந்தாங்க. உலகத்தார் இப்படி சொல்றாங்க, வந்தாலும் வரலாம், அதுக்கு என்ன இப்ப கையில டிராக்ஸ் வச்சிருந்தா என்ன, அப்போ பட்டயம் துரத்திடும்ல அப்படின்னு எவ்வளவு அழகாக ஒரு சத்தியத்தை எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஹல்லேலூயா. படிக்காத ஒரு தாய் தான் எனக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்தார்கள். உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த பட்டயத்தை கையில எடுத்துக்கொள், இந்த வசனத்தை கையில எடுத்துக்கொள், அந்த வசனம் உன்னை எதிரிகளிடத்திலிருந்து பாதுகாக்கும். அல்லேலூயா. அருமையான சத்தியம் தானே, ஒரு சின்ன தாய் சொல்லி கொடுத்த சத்தியம் தானே. இப்படி ஏராளமான காரியங்களை அவர்கள் எனக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். அல்லேலூயா. அவர்கள் வாழ்க்கையில நான் கண்டிருக்கிறேன். அல்லேலூயா. அவர்கள் போய் அந்த ராமாத்தா, அந்த இன்னைக்கு ராமாத்தா என்கிற ஒரு வயதான தாயார் பத்தி சொல்லியிருந்தேன். அவங்களுடைய வீசிங், அவங்களுடைய வியாசிங் வீசிங் பல வருடங்களாக குணமில்லாம இருந்தது, குணமடையாம இருந்தது. இவங்க போய் ஜெபம் பண்ணி அவங்களுடைய வீசிங் குணமாயிடுச்சு. அல்லேலூயா. அவர்கள், அவருடைய பிள்ளைகள், அவருடைய பேர பிள்ளைகள்லாம் சர்ச்சுக்கு வந்துட்டே இருந்தாங்க. ராமாத்தா கடைசியில ஒரு கிறிஸ்தவளாக மரித்தாள். அல்லேலூயா. அப்ப யோசித்து பாருங்க, அந்த தாயாருடைய ஒரு ஜெபம் இன்னொரு தாயாரை குணமாக்கினது. அந்த தாயார் எங்களுக்கு காங்கேயபாளையத்துல ஒரு நல்ல எப்படி இருந்தாங்க, தைரியமான ஒரு ஒரு தாயாராக, வா அது என்ன பொன்னா பொன்னான்னு தான் கூப்பிடுவாங்க. வா பொன்னா பாத்துடலாம்பாங்க. எவன் சொன்னா பொண்ணா பாத்துடலாம் அப்படிம்பாங்க, பொன்னான்னு தான் சொல்லுவாங்க. ஆமா, அப்படி எல்லாம் நாங்க அதை ஆயத்தம் என்கிறதான் பத்திரிகையில அவங்க saatchi எல்லாம் வெளியிட்டு இருந்தோம். அவங்க காலில் ஒரு புண் வந்து கால் முழுவதும் முட்டி கீழே அந்த காலெல்லாம் அழுகி விட்டது. ஆண்டவருக்குள்ள வந்த பிறகு இப்படி ஆயிடுச்சேன்னு நாங்களும் ரொம்ப அதை குறித்து வருந்தி கொண்டு தான் இருந்தோம். அவங்க எல்லாரும் வந்து அவங்க குடும்பத்தாரெல்லாம் வந்து சொன்னாங்க, இந்த ஏசாமி கோயிலுக்கு போனல அதான் இப்படி வந்துருச்சு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. ஆஹ் என்ன போனா இப்படி எல்லாம் வந்து சொல்றாங்களே, டாக்டர் வேற காலை எடுக்கணும்னு சொல்றாரு அப்படின்னாங்க. அல்லேலூயா. நானும் என்னை தாயாரும் போய் அந்த ராமாத்தாவுக்கு எண்ணெய் போட்டு ஜெபம் பண்ணோம், வெறும் தேங்காய் எண்ணெய். அல்லேலூயா. அந்த போட்டோ ரொம்ப நாள் வச்சிருந்தேன் எங்க ஆல்பத்துல. அதாவது எலும்பு தெரியுது, எலும்பு அப்படியே தெரிகிறது, முன்னாடி பின்னாடி ரவுண்டா அந்த சதையெல்லாம் போயிருச்சு, அந்த எலும்பு மட்டும் தெரிஞ்சது. அப்போ போட்டோ எடுத்து வச்சிருந்தோம். அதுல வெறும் எண்ணெயே போட்டு ஜெபம் பண்ணி அந்த அம்மாவுக்கு சுகமாச்சு. அல்லேலூயா. நடந்து திரிந்தாங்க. ஆச்சரியமான காரியம். அல்லேலூயா. இப்படியெல்லாம் வல்லமையான ஜெபத்தை நீங்கள் தாய்மார்களாக, நீங்கள் ஊழியக்காரர்களாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, நீங்கள் படித்தவர்களாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, நீங்கள் விசுவாசமுள்ள தாயாக இருந்தால் போதும். தீமோத்தேயுவின் தாய் எப்படிப்பட்டவளா இருந்தாலாம்? விசுவாசம் உள்ள ஒரு தாய். அல்லேலூயா. தீமோத்தேயு, அதாவது பவுலுக்கு அடுத்தபடியாக பவுல் தெரிந்து கொண்ட ஒரு சாதாரண வாலிபன், சின்ன வாலிபன் தான் தீமோத்தேயு. அந்த வாலிபனுடைய கையிலே இவ்வளவு பெரிய பொறுப்பை ஒப்புக் கொடுக்கத்தக்கதாக அவனை மாற்றினது எதென்றால், அவனுடைய தாய் ஒரு விசுவாசியா இருந்தார்கள். நல்ல விசுவாசம் உள்ள தாய், அவருடைய தாய் நல்ல விசுவாசம் உள்ள தாய். அப்படியானால் உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் அவர்கள் தலைவர்களாகவும் உயர்ந்தவர்களாகவும் மாற்றக்கூடிய வல்லமை உங்களுடைய ஜெபத்துக்கு இருக்கிறது. நீங்கள் நல்ல விசுவாசிகளா இருந்தீர்களானால் உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் நினைத்ததற்கு மேலாக போகும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால நீங்க உங்க ஜெபத்தை ஏதோ சாதாரணமான விண்ணப்பங்களா எடுக்காதீங்க. ஜெபத்திலே ஒரு வல்லமை இருக்கிறது, ஜெபத்திற்கு பலன் இருக்கிறது. எதுக்கு பலன் கிடைச்சாலும் கிடைக்காவிட்டாலும் ஜெபத்துக்கு கண்டிப்பாய் பலன் கிடைக்கும். அல்லேலூயா.
ஆமா, லியோனார்டு ரேவன் ஹில் என்கிறதான ஒரு மனிதர் எழுதியிருக்கிறாரு, ஜெபத்திற்கு பதிலளிப்பதற்கு தேவன் தம்மை தத்தம் செய்து விட்டாராம். அதாவது அவரால் பதிலளிக்காம இருக்க முடியாதுன்னு, ஜெபத்துக்கு அவரால் பதிலளிக்காம இருக்க முடியாதான். அல்லேலூயா. அப்படியானா நம்ம நம்முடைய ஜெபத்திற்கும் பதில் கிடைக்கும், பதில் வரும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நாங்கள் வாழ்ந்த பகுதியில கிறிஸ்தவர்களே இல்லாமல் இருந்தார்கள், கிறிஸ்தவர்களே இல்லாமல் இருந்தார்கள். அம்மா தான் முதலாவது ரட்சிக்கப்பட்டு வந்தார்கள். அவர்களும் என்னுடைய தகப்பனார் ஒரு சிஎஸ்ஐ குடும்பத்தை சார்ந்தவர்கள். அங்கே ஆலயம் இல்லை. அந்த இடத்துல சென்று தொண்ணூறு குடும்பங்களை தொண்ணூறு குடும்பங்களை ஆண்டவருக்குள்ளாய் கொண்டு வந்து அவர்களெல்லாம் அவர்களுக்கெல்லாம் ஞான தகப்பனும் ஞானத்தாயுமா இருந்தார்கள். எங்க போனாலும் அம்மா அப்பா அம்மா அப்பான்னு கூப்பிடுவாங்க. இப்போ இந்த திருப்பூர்ல இருந்து ஒரு சிஸ்டர் வர்றாங்க, ஜோதின்னு ஒருத்தங்க வர்றாங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஜோதின்னு ஒருத்தங்க வர்றாங்க. ஆஹ் இங்கு இந்த யாரு அந்த பவித்ரா, அந்த ஃபேமிலிஸ் அந்த ஃபேமிலிஸ் எல்லாமே என்னுடைய அப்பா அம்மாவில ரட்சிப்புக்குள்ள நடத்தப்பட்ட குடும்பங்கள். அப்படிதான் அவங்களை எங்களுக்கு தெரியும். எங்க சொந்தக்காரங்கெல்லாம் இல்லை, ஆனா அப்பா அண்ணன் அண்ணன் தம்பி அப்படிதான் பேசுவாங்க. ஏன்னா அவ்வளவு அவர்களை ஆண்டவருக்குள்ளாய் நடத்தி தொண்ணூறு குடும்பங்களை கிறிஸ்துவுக்குள்ளாக்கி அந்த ஆலயம் இல்லாத இடத்திலே ஒரு நல்ல ஆலயத்தை கட்டினார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. எங்க அம்மா எந்த இடத்துல ஒரு கல்லு பார்த்தாலும் எடுத்துட்டு வந்து அந்த ஆலயத்துல போட்டுருவாங்க. கட்டும் போது எங்க இருந்தா அது மலையில கல்ல வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, அங்க இருந்து அந்த கல்லை கொண்டு வந்து அங்க போடுவாங்க. ஒரு கல் போட்டா போதும் முன்னூத்தி அறுபத்தி நாளைக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு கல்லுன்னு சொல்லுவாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கட்டப்பட்ட ஆலயம். இப்ப நான் போகும்போது அந்த ஆலயம் விரிவாக்கப்பட்டு தூரத்திலிருந்து பார்க்கிற அளவிற்கு அந்த ஆலயம் பெரிதாக்கப்பட்டிருக்கு. ரொம்ப சந்தோஷம் அடைந்தேன். அல்லேலூயா. ஆனால் அஸ்திபாரம் போட்டது என்னுடைய தாயும் தகப்பனும். அன்னைக்கு சென்ட்ரல் கமிட்டி மெம்பர் அப்படின்னா எங்க அப்பா சென்ட்ரல் தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா சிஎஸ்ஐல சென்ட்ரல் கமிட்டி மெம்பராவது ரொம்ப கஷ்டம் அந்த காலத்துல. ஆனால் என்னுடைய தகப்பன் அந்த சென்ட்ரல் கமிட்டி மெம்பரா இருந்தாரு. படிக்காத அவரையும் கூட அந்த சென்ட்ரல் கமிட்டியில மெம்பரா வைத்திருந்தாங்க. இவ்வளவு பெரிய ஆலயத்தை தொண்ணூறு குடும்பங்களை ஆண்டவருக்குள்ளாய் நடத்தி இப்படி ஒரு ஆலயத்தை கட்டிவிட்டார்கள் என்று அவளுக்கு அப்படி உயர்ந்த மரியாதையை கொடுத்திருந்தார்கள். அல்லேலூயா. இதெல்லாம் என்னுடைய தாயினுடைய ஜெபமும் அவருடைய அந்த உறுதி, ஆண்டவருக்குள்ளாக ஜனங்களை நடத்த வேண்டும், ரட்சிப்புக்குள்ளாக நடத்த வேண்டும் என்ற அந்த வாஞ்சையினாலதான் அவர்கள் அதை செய்தார்கள். அதன் பலனை நாங்கள் அறுவடை செய்தோம். அல்லேலூயா. அவர்கள் விதைத்தார்கள், நாங்கள் அறுவடை செய்தோம், அவ்வளவுதான். அல்லேலூயா. அவர் எங்களுக்குள்ளாக நல்ல விதைகளை போட்டார்கள். அல்லேலூயா. அந்த விதை பல நாட்கள் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய் என்று சொல்லப்பட்டபடி அவர்கள் அந்த விதையை எங்களுக்குள்ளாய் போட்டார்கள், அந்த தேசத்திலே போட்டார்கள். அதன் என்னுடைய அம்மா அப்பாவெல்லாம் அந்த தேசத்தை விட்டு கடந்து போன பிறகு அந்த தேசம் அழிந்த தேசமாயிடுச்சு, அழிஞ்சே போயிருச்சு. நான் போகும்போது அந்த வீட்டை காட்டினேன், நாங்க வாழ்ந்த வீடு இதுதான் அப்படின்னு. வெறும் மண்ணாக கிடக்கிறது அந்த இடம். நல்ல நல்ல வீடுகள் அந்த நாங்க எங்க வீட்டு முன்னாலே எல்லாம் தோட்டமெல்லாம் போட்டு ரோஜா செடி எல்லா செடியெல்லாம் வச்சு பயங்கரமா வச்சிருப்போம். அதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அப்படி அழகாக இருந்த வீடுகள் எல்லாம் இன்றைக்கு மண்மேடுகளாக இருக்கிறது. ஏனென்றால் ஜெபிக்கிற தாய்மார்கள்.
எந்த தேசத்திலே ஜெபிக்கிற தாய்மார்கள் இருக்கிறார்களோ அந்த தேசம் ஆசீர்வதிக்கப்படும், அந்த தேசம் உருவாகும், அந்த தேசம் உருவாக்கப்படும். தாய்மார்களுடைய ஜெபம் தான் ஒரு தேசத்துக்கு ரொம்ப முக்கியம், ஒரு குடும்பத்துக்கு முக்கியம், ஒரு சபைக்கு முக்கியம். ஜெபிக்கிற தாய்மார்கள் தான். நீங்கள் பால் யாங்கிச்சோ என்ற பத்து லட்சம் மெம்பர்களை கொண்ட அந்த சபையினுடைய சரித்திரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்களா, அவங்க அதான் சொல்றாரு, எங்களுக்கு நல்ல ஜெபிக்கிற தாய்மார்கள் இருந்தார்கள். எனக்கு தாய் இல்லை, என்னுடைய மாமியார் தான் எனக்கு தாயாக இருந்தார்கள். என்னை மாமியார் எனக்கு உறுதுணையாக இருந்தார்கள், நல்ல ஜெபிக்கிற மாமியாராக இருந்தார்கள். அதன் மூலமாக அநேக தாய்மார்கள் ஜெபித்தார்கள், ஆங்காங்கே ஜெபித்தார்கள், வீடுகளிலே ஜெபித்தார்கள், சபையிலே வந்து ஜெபித்தார்கள். ஒரு ஜெப மலை என்று ஒரு மலையை பண்ணினோம். அங்கே ரெண்டு பேர் மட்டும் இருக்கத்தான் முடியும். அவ்வளவு சின்ன சின்ன ரூம்களை பண்ணோம். விடியற் காலத்துல ராத்திரியில என் நேரமும் ஜனங்கள் போவார்கள் வருவார்கள், ஜெபித்தார்கள். அதுதான் பத்து லட்சம் விசுவாசிகளை உருவாக்கினதுன்னு சொல்றார். என்னுடைய பிரசங்கம் என்றெல்லாம் நினைக்காதீங்க. என்னுடைய என்னுடைய என்ன பணம் என்று அவர் பணமே இல்லாம தான் அவர் இருந்தார். சின்ன கூரை வீட்டுல இருந்தார். அவர் அந்த பத்து லட்சம் விசுவாசிகளை கொண்ட சபையை கட்டுவதற்கு அரசாங்கமே உதவி செய்து அப்படி கொண்டு வந்ததுதான். இதெல்லாம் ஆச்சரியம் என்று சொல்லுகிறார். காரணம் அவர் சொல்றது, அதெல்லாம் அரசாங்கம் உதவி செய்ததெல்லாம் காரணம் இல்லை, என்னுடைய சபையிலே ஜெபிக்கிற தாய்மார்கள் இருந்தார். அல்லேலூயா. ஒரு சபை வளரணும்னா ஜெபிக்கிற சகோதரிகள் தாய்மார்கள் இருக்கணும். அல்லேலூயா. அதனால்தான் நீங்க செவ்வாய்க்கிழமை ஜெபிங்கன்னு விட்டுருக்குறோம். நீங்க ஜெபிக்கிறீங்களா வேற ஏதாவது நடக்குதான்னு தெரியல. ஜெபிங்க, நல்லா ஜெபிங்க. அல்லேலூயா. இங்க வந்துட்டா இந்த காம்பவுண்டுக்குள்ளையாவது வேற எந்த வார்த்தையும் பேசாதீங்க, வேற எந்த காரியம் பேசக்கூடாது. இது தேவனுடைய இந்த முப்பது சென்ட் இடம் இருக்குதே, இந்த முப்பது சென்ட் இடத்துலையும் ஆண்டவருக்கு ஆயிரம் காதுகள் இருக்கிறது. அல்லேலூயா. நீங்க எது பேசினாலும் அவருக்கு கேட்கும். நீங்க வருத்தப்படும்படியாக நீ பிறரை குறை சொல்லும் போதோ அல்ல பிறருடைய காரியங்களை பேசும்போதோ ஆண்டவர் அழுது கொண்டிருப்பார். ஜெபிக்கத்தான் வந்தாங்க, இங்க இதை பேசுறாங்க, நீங்க பேசுறீங்கன்னு நான் சொல்லல. ஆனா ஆண்டவர் இதை எல்லாம் உற்று கவனித்துக் கொண்டே இருக்கிறார். அந்த ஆலயம், ஆலயத்தின் சுற்றுப்புற இடங்களை எல்லாம் ஆண்டவர் கவனித்துக் கொண்டே இருக்கிறார். அப்ப நீங்க ரொம்ப கவனமா வரணும், நல்லா ஜெபம் பண்ணணும். உங்களுடைய ஜெபத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். நீங்க ஜெபிப்பதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். ஜெபத்திலே நீங்கள் என்ன செய்றீங்க, அப்படியே லயித்து விடுங்கள். அல்லேலூயா. உங்களை மறந்து ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இங்க நான் பாக்குறேன், சில நேரம் நான் வருவேன்ல, இங்க ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க. நாங்க கதவை திறந்த உடனே திரும்பி பார்ப்பாங்க. எனக்கு எனக்கு ஆச்சரியமா இருக்கு, இவங்க ஜெபிக்கிறாங்களா, யாரா வர்றாங்களான்னு பார்த்துட்டு இருக்காங்களா. உங்களை மறந்து நீங்க ஜெபிக்கணும். புரியுதா உங்களுக்கு? உங்களை மறந்துடணும். வேணும்னா பூட்டிக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஆனா என்ன சொல்றேன்னா, இங்க எல்லாம் யாரும் வரமாட்டாங்க, அப்படியெல்லாம் யாரும் உள்ள வரமாட்டாங்க. ஆனா ஜெபிக்கிறவர்கள் தங்களை மறந்து ஜெபிக்கணும். அதான் ஆண்டவருக்குள்ளாக ஆவிக்குள்ளாக ஜெபிக்கிறதுன்னா தன்னை மறந்து ஜெபித்தல். அல்லேலூயா. யார் வர்றாங்க, யார் பக்கத்துல இருக்காங்க, பத்து பேர் இருக்காங்களா, ரெண்டு பேர் இருக்காங்களா, நான் மட்டும்தான் இருக்கிறேன், எல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. நீங்க ஜெபிக்கிறவர்களாய் ஜெபித்தால் மட்டும் போதும்.
நம்முடைய சபை இன்னும் வளரும். அல்லேலூயா. உங்களுக்கெல்லாம் நம்ம சபை இன்னும் வளரணும்னு எண்ணம் இருக்குல்ல, ஆசை இருக்குல்ல? அல்லேலூயா. கர்த்தர் நடத்தி கொண்டே இருக்கிறார். ஆத்துமாக்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். அல்லேலூயா. இன்னும் ஜெபியுங்கள். உங்களுடைய ஜெபம் அதற்கு காரணம் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. நீங்கள் ஜெபிக்கிற அந்த செவ்வாய்க்கிழமை ஜெபமும் நீங்கள் வீட்டிலே ஜெபிக்கிற ஜெபங்களும் சபைக்கு உதவியா இருக்கிறது. சபையிலே புதிய ஆத்துமாக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டு ஆராதனையாய் மாற்றலாமா என்றெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா உங்களுடைய ஜெபம் தொடரட்டும். அல்லேலூயா. எதை நிறுத்தினாலும் ஜெபிக்கிறதை மட்டும் நிறுத்திடாதீங்க. இன்னைக்கு ஒரு நாள் சமைக்க முடியலையா, சாப்பிட முடியல, விட்டுருங்க. ஆனா ஜெபிக்கிறதை மட்டும் விட்டுறாதீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க ஜெபிப்பதை நிறுத்திட்டீங்கன்னா நீங்க சாத்தானுக்கு இடம் கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். என்னது? சாத்தான்னா சாத்தானால மட்டும்தான் உங்க ஜெபத்தை தடை செய்ய முடியும். மனிதர்கள் யாரும் உங்களுடைய ஜெபத்தை தடை செய்ய முடியாது. ஏன்னா என் நேரத்துல வேணாலும் ஜெபிக்கலாம்ல. ஆனா என் நேரத்திலையும் கூட ஜெபிக்க முடியாத சூழ்நிலை உருவாக்குறான் என்றால் இது யார் தான்? சாத்தான் தான். அதனால எதை எதை நீங்கள் செய்யாவிட்டாலும் ஜெபிக்கிறதை நிறுத்தாதிருங்கள். அல்லேலூயா. முடியலையா உட்கார்ந்துட்டு ஜெபிங்க. ரொம்ப ரொம்ப முடியலையா படுத்துட்டு கூட ஜெபம் பண்ணுங்க. நம்ம மத்த இதுல எல்லாம் தான் எப்படி இப்படி நின்றுட்டு இப்படி எல்லாம் பார்த்து அப்படியெல்லாம் இருந்து அப்படியெல்லாம் இருந்தாதான் சாமியை பார்க்க முடியும், வேண்ட முடியும்னு. நமக்கு அப்படியெல்லாம் கிடையாது. அல்லேலூயா. வேதத்திலே படுத்துக்கொண்டு ஜெபித்தவர்கள் இருக்கிறார்கள், நடந்து கொண்டே ஜெபித்தவர்கள் இருக்கிறார்கள், உட்கார்ந்து கொண்டு ஜெபித்தவர்கள் இருக்கிறார்கள். எப்படி வேணாலும் ஜெபிக்கலாம். ஆனா முழு மனதோடு ஜெபிக்கணும். அல்லேலூயா. அதுல லைத்துற லைத்துறது அப்படி சொல்லுவாங்க. லை அதுல லைத்துறது அப்படின்னா நம்மை மறந்து அதிலே போயிடுறது. யாரு வந்தா என்ன, வராட்டா என்ன, நம்ம ஜெபிக்கும் போதான் சாத்தான் வந்து நம்மளை பிடிச்சிட்டு போயிட போறான். அப்படின்னா ஜெபம் ஜெபிக்கிறதுக்கு என்ன இல்லை, அர்த்தமே இல்லை. ஜெபிக்கும் போது கூட ஒருவன் வந்து நம்மை தாக்கி இந்த கதவை திறந்து உள்ள இழுத்துட்டு போயிடுவானா? அவ்வளவு வல்லமை சாத்தான் இருக்கிற ஆண்டவர் இதுக்குள்ள விடுவாரா? விடவே மாட்டார். அல்லேலூயா. அதனால உங்களை மறந்து நீங்கள் ஜெபியுங்கள். நல்ல தாய்மார்களாக இருங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு மிக மிக அவசியம் ஜெபம். அல்லேலூயா. பதினாறு பிள்ளைகளை கொண்ட சூசன்னா என்பவர் ஒவ்வொரு நாளும் எப்படி வளர்த்திருப்பாங்க யோசித்து பாருங்க. பதினாறு பிள்ளைகள நாலு பிள்ளைகள் மரித்து விட்டான்னு நினைக்கிறேன். பதினாலு பேர் இருந்தாங்க. அந்த பிள்ளைகள் தூங்கின பிறகு அத்தனை பேருக்கும் துணி துவைக்கணும், அத்தனை பேருக்கு சாப்பாடு போடணும், எப்படி இருக்கும்? அவங்களுக்கு ஜெபிக்க நேரம் இல்ல. பிள்ளைகள் எல்லாம் தூங்கின பிறகு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தலையிலும் கை வைத்து ஜெபிப்பார்கள். அப்படி ஜெபிக்காம இருந்த நாளே இல்லைன்னு சொல்றாங்க. அல்லேலூயா. அவர்களெல்லாம் உலகத்தை அசைக்கிற எழுப்புதல் வீரர்களாய் மாறினார். அல்லேலூயா. அதனால உங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் ஜெபம் தேவை. அவருடைய எதிர்காலம் உங்களுடைய ஜெபத்திலே இருக்கிறது. ஆகவே எதிர்காலத்துக்காக நீங்கள் பிரயாசப்படுறதை காட்டிலும் எதிர்காலத்துக்காக ஜெபியுங்கள். உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.